நம்ம வேலூர்ல புதுவசூர் தீர்த்தகிரி மலை மீது தொண்ணூற்றி ரெண்டு அடி உயர முருகர் சிலை மிக பிரம்மாண்டமாக அழகாக கட்டப்பட்டுள்ளது. உலகத்தில் இந்த முருகர் சிலை மூன்றாவது இடத்தில் உள்ளது. நம்ம தமிழகத்தில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. கும்பாபிஷேகம் வரும் ஜீன் எட்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி அளவில் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பக்தர்களும் கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு வேண்டுகிறோம்.
படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. காணும் கண்களிலே காசிலிங்கம் என காட்சி தருகின்ற படை வீடு. ஆறு முகமும் வந்து சேவல் மயிலும் கொண்டு ஆடும் அழகிய படை வீடு. காணும் கண்களிலே காசிலிங்கம் என காட்சி தருகின்ற படை வீடு. ஆறு முகமும் வந்து சேவல் மயிலும் கொண்டு ஆடும் அழகிய படை வீடு. இதை வாயார சொன்னாலும் வாழ்வோங்கி வளர்ந்திடும், கண்ணார கண்டாலும் கவலைகள் பறந்திடும். தேவார பதிகங்கள் தேனானது, அது கூறும் பரங்குன்றம் அழகானது.
தேவார பதிகங்கள் தேனானது, அது கூறும் பரங்குன்றம் அழகா.
படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. வேல் செய்த விளையாட்டு வினையானது, தாய் தந்த ஸ்பரிசத்தின் செயல் தானது. ஓம் என்னும் பொருள் சொன்ன சிவனாரது, சாபத்தின் பயன் இந்த விதிதானது. வேல் பரிகாரம் அது தேடி தவிப்பானது, பரங்குன்றம் மலையேறி தவம் ஏற்றது. மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல கேட்டது அது பாவம். மறைவாகி மந்திரத்தின் சிவம் சொல்ல கேட்டது அது பாவம். கையிலையில் நிகழ்ந்தது யாவையும் நமக்கு அது பெருமரம். வந்தானே நின்றானே முருகனும் பரங்குன்றம். வேலாடும் பரங்குன்றம் வீடானது, வினையாவும் உடன் தீர்க்கும் எனவானது.
வேலாடும் பரங்குன்றம் வீடானது, வினையாவும் உடன் தீர்க்கும் எனவானது.
படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு.